இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய, ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பகடை கணக்குகளில் நம்பர்ஸ் வந்து நானாக கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை மாற்றி கொடுத்தாலும் அதுக்கான எதிரெண் வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். நான் கொடுத்துருக்க வடிவத்தில் வந்து எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த இடம் எதிரெண் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல என்ன நம்பரை மாற்றி கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைஸ் கணக்குகள் பகடை கணக்குகள்னு சொல்லுவோம். இதில் வந்து பிரிக்கப்பட்ட பகடை தான் இது. இந்த கேள்வி இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் இந்த பகடை கணக்குகள் இல்லாத கேள்வித்தாளே கிடையாது. இதில் 8 வகை இருக்குது. அதை ஒரே வீடியோவில் அந்த 8 டைப்பையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, டி ஷேப்பில் கொடுத்துருக்காங்களா? 1க்கு எதிரான எண் வந்து 5, 3க்கு எதிரான எண் ஒரு நம்பர் விட்டுட்டு 6, 2க்கு எதிரான எண் இந்த சைடும் இந்த சைடும் எடுத்துக்கணும். 2க்கு எதிரான எண் 4. அதே இதுதான் ஆப்போசிட்டில். 5க்கு எதிரான எண்ணுன்னு கேட்டால் 1, 6க்கு எதிரான எண்ணுன்னு கேட்டால் 3, 4க்கு எதிரான எண்ணுன்னு கேட்டால் 2. ஃபஸ்ட்டு டைப் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது டைப்பில் வந்து இசட் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த ஓரத்தில் இருக்குது பாருங்கள், இந்த நம்பருக்கு எதிரான பக்கம் எது அப்படின்னா இந்த நம்பர். அப்போ 1க்கு ஆப்போசிட் எது? 6. இதில் ஒரு நம்பர் விட்டு ஃபஸ்ட்டு நம்பரை எடுத்துக்கிறணும், அடுத்த நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பர். 2க்கு ஆப்போசிட் என்னது? 4. 3க்கு ஆப்போசிட் என்னது? 5. அப்போ 2க்கு ஆப்போசிட் 4, 3க்கு ஆப்போசிட் 5. அதே மாதிரி தான் 6க்கு எதிரான எண் என்னன்னு கேட்டால் 1, 4க்கு எதிரான எண் என்னன்னு கேட்டால் 2, 5க்கு எதிரான எண் என்னன்னு கேட்டால் 3. அதே தான் மாற்றி வரும். இப்போ 2 டைப் பார்த்தாச்சு. மூணாவது டைப் பாருங்கள். அதே பாக்ஸ் தான் கொஞ்சம் இறக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த 2க்கு ஆப்போசிட், அதாவது 2க்கு எதிரான பக்கம் 6, 1க்கு எதிரான பக்கம் 4, 3க்கு எதிரான பக்கம் 5. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 2க்கு எதிரான பக்கம் 6, 1க்கு எதிரான பக்கம் 4, 3க்கு எதிரான பக்கம் 5. இதே இது ஆப்போசிட்டில் கேட்டாலும் 6க்கு எதிரான பக்கம் 2, 4க்கு எதிரான பக்கம் 1, 5க்கு எதிரான பக்கம் 3. இப்போ இதில் 3 டைப் பார்த்தாச்சு. அடுத்து நாலாவது டைப் பாருங்கள். அதுவும் இதே மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு உள்ள நம்பருக்கு எதிரன் இந்த சைடு தான் இருக்கும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 2க்கு எதிரான எண் என்னது? 5. அப்போ 5க்கு எதிரான எண் அது 2 தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பர். 1க்கு எதிரான எண் 4. அப்போ 4க்கு எதிரான எண் என்ன? 1. அடுத்து 3க்கு எதிரான எண் ஒரு நம்பர் விட்டுட்டு 6. அதே இது 6க்கு எதிரான எண்ணுன்னு கேட்டால் 3.
இப்போ அஞ்சாவது டைப் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நடுவில் உள்ள நம்பரை விட்டுட்டு மூணாவது நம்பர். அப்போ 1க்கு எதிரான எண் 3, 3க்கு எதிரான எண் 1. அடுத்து இங்கே பார்க்கணும், 4க்கு எதிரான எண் 6, ஒரு நம்பர் விட்டுட்டு. அப்போ 4க்கு எதிரான எண் 6, அப்போ 6க்கு எதிரான எண் 4. அடுத்து நடுவில் உள்ள 2 நம்பரும் தான் எதிரான எண். 2க்கு எதிரான எண் 5, 5க்கு எதிரான எண் 2. இப்போ 5 டைப் பார்த்தாச்சு. ஆறாவது டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பகுதியவும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் இப்படி தான் கிடைக்கும். அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ளது என்ன அப்படின்னா நடுவில் என்ன இருக்கோ அந்த நம்பர் தான் 3. அப்போ 3க்கு ஆப்போசிட் வந்து இந்த வடிவம், 1க்கு ஆப்போசிட் ஒரு நம்பர் விட்டுட்டு 5, அப்போ 5க்கு ஆப்போசிட் 1, அப்போது 2க்கு ஆப்போசிட் வந்து 4, 4க்கு ஆப்போசிட் வந்து 2. இப்போ 6 டைப்பு பார்த்தாச்சு. ஏழாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸு இன்ட்டு ஈக்குவல்ட்டு இந்த மாதிரி ஒரு வடிவத்தில் தான் கிடைக்கும். இந்த வடிவத்துக்கு எதிர்பக்கத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா 3ங்கிற நம்பர் இருக்கும். 3க்கு எதிர்பக்கத்தில் இந்த வடிவம் இருக்கும். அப்போ ஒரு நம்பர் விட்டுட்டு பார்த்தோன்னா 1க்கு எதிர்பக்கத்தில் 5 இருக்கும், 5க்கு எதிர்பக்கத்தில் 1 இருக்கும். அப்போ 2க்கு எதிர்பக்கத்தில் 4 இருக்கும், 4க்கு எதிர்பக்கத்தில் 2 இருக்கும். இப்போ ஏழாவது டைப்பும் தெளிவாயிட்டிங்களா? இப்போ எட்டாவது டைப்பில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா இந்த சைடில் உள்ள வடிவம் தனியாக கிடைக்கும், இந்த சைடில் உள்ள வடிவம் தனியாக கிடைக்கும். அதை தான் இங்கே சைடில் எழுதியிருக்கோம் பாருங்கள். இந்த வடிவத்துக்கு எதிர்பக்கம் வந்து இந்த வடிவம், இந்த வடிவத்துக்கு எதிர்பக்கம் இந்த வடிவம். அடுத்து இந்த 1ங்கிறதுக்கு எதிர்பக்கம் என்னது? 3 இருக்கும். 3க்கு எதிர்பக்கம் 1 இருக்கும். 2க்கு எதிர்பக்கம் என்ன இருக்கும்? 4 இருக்கும். 4க்கு எதிர்பக்கத்தில் 2 இருக்கும். பகடை கணக்குகள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு எதுவும் வீடியோ தேவை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதிகமான கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.